வணக்கம். செய்வினை எடுப்பதாக கூறி பன்னெண்டு லட்சம் ரூபாய் மோசடி செய்த நபருக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவு. இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam Balaji நகரை சேர்ந்தவர் விஜயகுமார், வயது இருபத்தி எட்டு. இவரை செல்போன் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர்கள் செய்வினை வைக்கப்பட்டுள்ளதாக கூறி நம்ப வைத்து செய்வி செய்வினை எடுக்கவில்லை என்றால் பல பிரச்சனைகள் ஏற்படும் என கூறியுள்ளனர். எனவே செய்வினை எடுக்க பல பூஜைகள் செய்ய வேண்டும் என்று கூறியதை நம்பிய விஜயகுமாரிடம் இருந்து சிறுக சிறுக பன்னெண்டு லட்சத்திற்கு மேல் பணத்தினை பெற்று ஏமாற்றியுள்ளனர். இது குறித்து விஜயகுமார் அளித்த புகாரின் பெயரில் Ariyalur mavattam இணைய குற்றப்பிரிவு போலீசார் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி வழக்கு பதிவு செய்து போலீசார் மர்ம நபர்களை தேடி வந்தனர். இவ்வழக்கில் தொடர்புடைய பல்லவராஜ் மற்றும் தர்மராஜ் என்ற கிருஷ்ணனை ஆகியோர் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கின் விசாரணை அரியலூர் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இவ்வழக்கின் விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்ட தர்மராஜ் என்கின்ற கிருஷ்ணன் குற்றவாளி என தீர்ப்பளித்து இவருக்கு இரண்டு வருடங்கள் சிறை தண்டனையும் மூவாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தது. முன்னதாக கடந்த வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி மற்றொரு குற்றவாளியான வல்லவராஜுக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ஆறாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்ற தீர்ப்பளித்து என்பது குறிப்பிடத்தக்கது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.